வணக்கம். இங்க நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஒண்ணுமே தெரியாதவங்கள, டேய் உன் மூளையில களிமண் இருக்கான்னு கேட்பாங்க. எதுவுமே தெரியாதுன்ற ஒருத்தரை வந்து உவமைக்காக அவன் ஒண்ணுமே தெரியாத மண்ணு அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். மண்ணுக்கு வந்து எவ்வளவு அறிவு இருக்குது, அதை நம்ம சாதாரணமா உவமையா மண்ணுக்கு அறிவு இல்லைன்றதை நம்ம கோட் பண்ணி சொல்றோம். மண்ணுக்கு அறிவு இல்லை, மண்ணுல அதுக்கு எவ்வளவு அறிவு இருக்கு தெரியுங்களா? மண்ணுல எதை போட்டாலும் மக்கக்கூடிய தன்மை உண்டு. இப்போ இந்த தேங்காவை மண்ணுல போட்டீங்களான்னா மேல இருக்கிற அந்த மட்டையை மட்டும் அரிச்சு உள்ள இருக்கிற தேங்காவை முளைக்க வைக்கும், மக்க வச்சு. ஒரு மாம்பழத்தை, முழு மாம்பழத்தை போட்டிங்களான்னா மேலே இருக்கிறத மட்டும் அரிச்சு அந்த கொட்டையை முளைக்க வைக்கும். நீங்க எதை போட்டாலும் மண்ணுல மக்கிடும். ஆனா ஒரு விதையை போட்டா முளைச்சி வரும். அப்படிப்பட்ட அறிவோட சிந்திச்சு, இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மூலிகை செடின்னா அந்த மூலிகை செடிக்கு என்ன மூலிகை தரணுன்றது அதுக்கு தெரியும், மூலிகையை கொடுக்குது. ஒரு மாம்பழத்துக்கு என்ன ஸ்வீட்னர் கொடுக்கணும், ஒரு வாழைப்பழத்துக்கு என்ன ஸ்வீட்னர் கொடுக்கணும், கசப்புக்கு காரத்துக்கு என்ன கொடுக்கணும், எல்லாத்தையும் மண்ணு தான் வழங்குது. ஆனா நம்ம சிம்பிளா சொல்லிடுறோம், அது மண்ணுடா, மூளை இல்லாததுக்கு களிமண்ணுடா அப்படின்னு சொல்லி நம்ம சிம்பிளா முடிக்கிறோம். ஆனா மண்ணு தான் நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கு. இந்த அறிவை எனக்கு புகட்டிய, எளிமையா புகட்டிய வேளாண் விஞ்ஞானி, மண்புழுவின் தந்தை என்று, மண்புழு தாத்தா என்று அன்புடன் அழைக்கப்படுகின்ற டாக்டர் சுல்தான் இஸ்மாயில் ஐயா அவர்கள் வந்து இந்த மாதிரி இயற்கை விவசாயம் சம்பந்தப்பட்ட தன்னோட டெடிகேட்டடா தன்னோட வாழ்நாள குழந்தைகளுக்கு மத்தியில அவ்வளவு எளிமையா இதெல்லாம் கொண்டு போய் சேர்க்க, எனக்கு அந்த டைம்ல இதை சொன்ன விஷயம் வந்து ஆழமா பதிஞ்சு. அப்படிதான் ஒவ்வொருத்தருக்கும். ஏன்னா அடுத்த தலைமுறைகளோடுக்கு மனசுல விதையை போட்டுட்டு இருக்க அந்த மாமனிதருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். இந்த வீடியோவை நன்றியோடு அவருக்கு டெடிகேட் பண்றேன். ஐயா, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் ஐயா. நீங்களும் வாழ்த்தலாமே. நன்றி, வணக்கம்.